வணக்கம் மக்களே, welcome back to mister Thirai Rasigan channel. இன்னைக்கு உங்களுக்காகவே எந்த மாதிரி படம் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு தெரியுமா? சும்மா நொடிக்கு நொடி பரபரப்பா இருக்கக்கூடிய இந்த படத்துல 4000 அடி உயரத்துல பறக்கக்கூடிய ஹாட் ஏர் பலூன்ல 4 பேர் டிராவல் பண்றாங்க. அந்த பலூனை ஆப்ரேட் பண்றது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான வயசான ஆளா தான் இருப்பாரு. மீதி இருக்கிற 3 பேத்துல 2 பேரு ஹீரோவும் ஹீரோயினா இருப்பாங்க. மூணாவதா வர்றது யாருன்னே தெரியாத ஒரு லேடி தான் வந்திருப்பாங்க. இப்படி 4 பேரும் அந்த பலூன்ல பறந்துட்டு நல்லா தான் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த நடு வானத்துல இந்த 4 பேத்துக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையால இந்த பலூனை ஓட்டக்கூடிய பெரியவரும் இறந்து போயிடுறாரு. அதுவும் அந்த 4000 அடி உயரத்துல இருந்து கீழே விழுந்து செத்தே போயிடுறாரு. அதுக்கப்புறமும் அந்த பலூனை ஆப்ரேட் பண்ண தெரியாத 3 பேருக்கும் பிரச்சனை முடியாம தான் இருக்கும். இதுக்கு நடுவுல ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் என்னன்னா, அவங்க போயிட்டு இருக்கிற பலூனு பெரிய பெரிய மலைகளுக்கு நடுவுலையும் மோசமான புயல்லையும் மாட்டிக்கிட்டு பயங்கரமா டேமேஜ் ஆயிருது. இந்த மாதிரி சூழ்நிலையில அவங்க உயிர் பொழைக்கிறதே பெருசா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற சமயத்துல நீங்க யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்ட்டை கொடுத்து அந்த ட்விஸ்ட்ல ஒரு சஸ்பென்ஸையும் வச்சிருப்பாங்க. அந்த சஸ்பென்ஸ் எப்படி இருக்கும்னா, உங்க நகத்தை கடிச்சிட்டு சீட் எட்ஜில் உட்காந்து பாக்குற அளவுக்கு செம்ம த்ரில்லிங்காகவும் கொண்டு போயிருப்பாங்க. இடையில டைலாக்ஸும் வந்திருக்கும். அதை பார்த்தாதான் படமும் புரியும். அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோவை முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன், நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அது ஏன்னு தெரியல. சரி, அதுக்கான காரணமும் நான் கேட்க விரும்பல. இருந்தாலும் த்ரில்லர் படம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பவுமே இந்த மாதிரி த்ரில்லர் படம்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல த்ரில்லர் மூவின்னு கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளவு பேருக்கு பிடிச்சிருக்குன்னு நானும் தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ மறக்காம எல்லாரும் கமெண்ட் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த படத்தோட ஓப்பனிங் சீன்ல ஒரு IT company தான் காட்டுறாங்க. அந்த கம்பெனியோட சிஇஓவே நம்ம ஹீரோ ஜாக்கு தான். அவன் அப்பா இறந்த பிறகு இந்த கம்பெனி ஹீரோட கைக்கு வருது. அதனால இந்த கம்பெனியை மேலும் மேலும் டெவலப் பண்றதுக்காக இன்னொரு கம்பெனியோட டைப் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணி ஒரு அக்ரிமெண்ட்லயும் சைன் பண்ணி அதை அப்ரூவலும் பண்ணிடுறான். இவன் என்னமோ கம்பெனி டெவலப் பண்றதுக்காக பண்ணாலும் அந்த கம்பெனில ரொம்ப வருஷமா வேலை செஞ்ச எம்ப்ளாயிஸ் நிறைய பேத்த வேலையை விட்டு தூக்கிடுறான். இந்த மாதிரி கம்பெனிலாம் ப்ராஃபிட்காக வேலையை விட்டு தூக்குறதுலாம் சாதாரண விஷயம் தானே. ஆனா அதுல பாதிக்கப்படுறது யாரு? இந்த வேலையவே நம்பி இருக்கிற எம்ப்ளாயிஸ் தானே. இந்த வருமானத்தை வச்சுதானே அவங்க குடும்பத்தை நடத்திட்டு வந்திருப்பாங்க. அப்படி வேலையை விட்டு தூக்கின எம்ப்ளாயி ஹீரோ கிட்ட வந்து, சார் என்னோட பர்ஃபார்மன்ஸை பத்தி உங்களுக்கே நல்லா தெரியும்ல, நான் எவ்வளவு வருஷமா அந்த கம்பெனிக்காக வேலை செஞ்சிருக்கேன்னு தெரியும்ல, அப்படி இருந்து எதுக்காக என்னை வேலையை விட்டு தூக்குனீங்கன்னு கேட்கறான். நீ கேட்கறதெல்லாம் சரிதான்ப்பா, ஆனா உனக்கு என்ன வயசாகுது, நீ இன்னும் யங்ஸ்டரா தானே இருக்க, உனக்கான வாய்ப்புகள் வெளியில நிறைய காத்துட்டு இருக்கு, நல்லா திங்க் பண்ணு, உன்னோட கெரியர் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்னு யோசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்துக்கு நடுவுல இன்னொரு வயசான ஆள் வராரு. இவர் யாருன்னா இந்த கம்பெனி ஆரம்பிச்சதுல இருந்தே செக்யூரிட்டி கார்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. இவரை மட்டும் இல்லாம இவர் கூட இருக்கிற எல்லாத்தையுமே வேலையை விட்டு தூக்கிட்டான். இவரும் அதே தான் கேக்குறாரு, சார் எதுக்காக இப்படி வேலையை விட்டு தூக்குனீங்க, இந்த வேலையை நம்பி தானே என் குடும்பத்தையே ஓடிட்டு இருக்கேன், இந்த வேலை மட்டும் இல்லைன்னா நான் எங்க போவேன் என்ன பண்ணுவேன்னு நீங்களே சொல்லுங்க, ப்ளீஸ் உங்களை கெஞ்சி கேக்குறேன், என் சம்பளத்தை வேணா குறைச்சிக்கோங்க, இப்போவாது வேலையில சேர்த்திக்கோங்கன்னு கேக்குறாரு. ஆனா ஹீரோ என்ன சொல்றான்னா, ஆல்ரெடி மேனேஜ்மெண்ட்ல டிசைட் பண்ணியாச்சு, சோ இப்போ இதை பத்தி பேச வேணாம், இங்க நிறைய விஐபிஸ் இருக்காங்க, தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அவன் பாட்டிக்கு போயிடுறான். அந்த பெரியவருக்கும் செமையா கோவம் வந்துடுது. இவ்வளவு நேரம் கெஞ்சி பார்த்தும் வேலைக்காகாதனால அவர் ஒளிச்சு வச்சிருந்த துப்பாக்கி எடுத்து, அது என்ன அப்புறம் பேசிக்கலான்னு போறீங்க, எதுவா இருந்தாலும் இப்பவே சொல்லுங்க, எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்னு மிரட்டுறாரு. அந்த கூட்டத்துல இருக்கவங்களாம் பயந்து போய் ஒதுங்கி நின்னுறாங்க. இங்க பாருங்க, எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம், ஒழுங்கா கண்ணு கீழே போடுங்க, உங்களுக்கும் ஃபேமிலி இருக்கு, எனக்கும் ஃபேமிலி இருக்கு, அவசரப்பட்டு எந்த முடிவு எடுத்துறாதீங்க, நான் உங்களுக்கான அரேஞ்ச்மெண்ட்டை பண்றேன் அப்படின்னு சொல்றான். இல்ல நீ சமாளிக்கிறன்னு நல்லாவே தெரியுது, நீ திரும்பவும் எனக்கு வேலை தரமாட்ட, என் வாழ்க்கையே உன்னாலதான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை சுடுற மாதிரி வந்து தனக்கு தானே ஷூட் பண்ணிட்டு பரிதாபமா இறந்து போயிடுறாரு. அப்புறம் போலீஸ்லாம் வந்துடுறாங்க, டெட் பாடிலாம் அப்ரூவ் படுத்திடுறாங்க. ஹீரோவாலையும் அந்த ஷாக்ல இருந்து மீளவே முடியல. அதே நடுக்கத்தோட ஒய்ஃபுக்கு கால் பண்றான். இந்த படத்தோட ஹீரோயினும் இவ தான். ஹீரோயினோட பேரு எமி. ஒரு கிண்டர் கார்டன் டீச்சரா லண்டன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோ ஒரு பதட்டத்தோட பேசுறான். இங்க ஆபீஸ்ல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல எமி, ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, நீ உடனே கிளம்பி இங்க அமெரிக்காவுக்கு வந்துரு, எனக்கு உன்னை பார்க்கணும், நீ வந்தாதான் எனக்கு ஆறுதலா இருக்கும்னு சொல்ல ஹீரோயினும் அவன் பதட்டப்படுறதை பார்த்துட்டு சரி நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வந்துடுறேன்னு சொல்லிட்டு உடனே கிளம்ப ஆரம்பிச்சிடறா. எப்படியும் ஹீரோயின் அடுத்த நாளே வந்துருவான்னு தெரிஞ்சதும் ஹீரோ ஒரு ஹோட்டலை புக் பண்ணி அந்த ஹோட்டல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்படி நைட் டைம்ல அந்த ஹோட்டலோட பார்ல உட்கார்ந்து இருக்கும் போது அந்த பார்ல வேலை செய்யக்கூடிய ஆள் கூட ஒரு லேடி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கா. அந்த லேடிக்கு ஆலிவ் பழங்கள் வேணும்னு கேக்குறா. அந்த பார்காரனும் அதெல்லாம் சும்மா தர முடியாது மேடம், நீங்க ட்ரிங்க் வாங்கினா மட்டும்தான் தர முடியும், இல்லைன்னா தர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கான். இப்படியே ரொம்ப நேரமா அந்த ஆலிவ் பழத்துக்காக வாக்குவாதம் போயிட்டே இருக்கும். ஹீரோ அதை பார்த்துட்டு அவங்க கேட்கறத கொடுங்க, நான் வேணா அந்த ட்ரிங்க் வாங்கிக்கிறேன்னு சொன்னதும் அந்த லேடிக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஹீரோ கிட்ட வந்து தன்னோட பேரு ஜூலியான்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசுனதுல ஜூலியா தன்னோட ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்றதாவும் ஹீரோவும் தான் ஒய்ஃபுக்காக வெயிட் பண்றதாவும் நாளைக்கு அவங்க வந்துருவாங்க, எங்க ரெண்டு பேருக்கும் டீலக்ஸ் பேக்கேஜ் புக் பண்ணிருக்கேன்னு சொல்றான். ஓ அவ்வளவு ஸ்பெஷலான ட்ரிப்பான்னு ஜூலியாவும் கேக்குறா. ஆமா எங்களுக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து இன்னும் ஹனிமூன் ட்ரிப்புக்கே போகல, பிசினஸே பார்த்துட்டு நாட்கள் ஓடிடுச்சு, அதனாலதான் இந்த மாதிரி ஸ்பெஷல் ஹாலிடே ட்ரிப்புக்கு போக போறேன்னு சொல்றான். இருந்தாலும் ஜூலியா அதெல்லாம் கேட்டுட்டு ஹீரோ கிட்ட ஒரு மாதிரி நெருக்கமா பேச ஆரம்பிக்கிறா. ஹீரோவும் அதை புரிஞ்சுட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு புரியுது, எனக்கு ஒய்ஃப் இருக்கான்றதை நீங்க மறந்துட்டீங்களா? அந்த லேடியும் சேச்சே அப்படிலாம் என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்ல ஹீரோவும் ஒரு மாதிரியா பாக்குறான். இதோட இந்த கான்வர்சேஷனும் முடியுது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு காட்டல. கட் பண்ண அடுத்த சீன்ல அடுத்த நாள் ஹீரோயின் லண்டன்ல இருந்து வந்தாச்சு. அவளையும் கூட்டிட்டு அவங்க புக் பண்ணிருக்க ஹோட்டல் நோக்கி போயிட்டு இருப்பாங்க. அப்படி கார்ல போயிட்டு இருக்கும்போது தான் ஆபீஸ்ல நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றான். அதுக்கு ஹீரோயினும் விடுங்க, உங்க மேல எந்த தப்பு இல்ல, அவரோட முடிவு அவரே தேடிக்கிட்டாரு, இதனால நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்ண வேணான்னு ஆறுதல் படுத்துறான். ஹீரோவும் கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்றான். ஆனா அது கொஞ்ச நேரம் கூட நிலைக்க விடாம அவன் போனுக்கு ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து மெசேஜ் வருது. அந்த மெசேஜ்ல நேத்து நைட் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன், நீயும் என்ஜாய் பண்ணேன்னு வந்திருக்கோம். அந்த மெசேஜை பார்த்த உடனே இவனுக்கு ஒன்னும் புரியல. யாரு நீங்க என்ன ரிப்ளை பண்றான். அதுக்குள்ள என்ன மறந்துட்டியா, ஏன் உன் ஒய்ஃபுக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சிருமோன்னு பயப்படுறியான்னு திரும்பவும் ரிப்ளை வருது. என்னது நம்ம ஒய்ஃபை பத்தி எல்லாம் டைரக்டா பேசுறாங்கன்னு யோசிக்கும் போதுதான் அவனுக்கு தெரிய வருது, நேத்து மீட் பண்ண லேடி தான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கான்னு புரிஞ்சுக்கிறான். இப்பவும் ஒன்னும் தெரியாத மாதிரி ரிப்ளை பண்ண அந்த லேடி உடனே மிரட்ட ஆரம்பிச்சிட்டா. உன் ஒய்ஃபுக்கு தெரியக்கூடாதுன்னா நான் கேட்குற பணத்தை கொடு அப்படின்னு அந்த அமௌண்ட்டை போட்டு ஒரு லிங்க் மூலமா அனுப்ப சொல்றா. இவனுக்கும் டென்ஷன் அதிகமாகுது. ஐயோ இது என்னடா புது பிரச்சனையா இருக்கு, யாருன்னே தெரியாத லேடிக்கு ட்ரிங்க் வாங்கி கொடுத்து தப்பா போச்சேன்னு பயப்படுறான். இப்பதான் ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு வரலான்னு ட்ரிப் வந்தா திரும்பவும் ஒரு பிரச்சனை. ஹீரோயினும் அவன் போனை நோண்டுறதை பார்த்துட்டு என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்கறா. ஒன்னும் இல்லம்மா, பிசினஸ்க்காக ஃபண்டு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடறான். அப்புறம் அந்த மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ணாம விட்டுறான். கொஞ்ச நேரத்திலேயே அந்த லக்ஸுரியான ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அந்த ஜூலியாவும் அந்த ஹோட்டலுக்கு ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டா. ஹீரோவும் அவளை பாத்துறான். ஒரு கண்ணாடி வழியா பார்த்ததுல அவதானான்னு கன்ஃபார்மா தெரியல. ஒரு டவுட்டோடய ரூமுக்குள்ள போனா திரும்பவும் மெசேஜ் வருது. என்ன மறந்துட்டியா, பார்த்தும் பார்க்காத மாதிரி போறேன்னு இருக்கும். திரும்பவும் பதட்டமாயிடுறான். மொபைலை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு ஹீரோயின்ட்டையும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி காமிச்சிக்கிறான். அவளுக்கு பிடிச்ச சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிட்டான் போல. அவளை அப்படியே டைவர்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறான். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வழக்கம் போல ரொமான்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு என்னாச்சோ தெரியல, ஹீரோயின் ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடறா. வேணாம், நான் இன்னும் ரெடி ஆகல, பழசெல்லாம் மறக்க முடியலன்னு சொல்றா. ஆக்சுவலா ஹீரோயின் எதுக்காக அழுகுறானா, ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே ஒரு குழந்தை இருந்திருக்கும். அது கருவிலே இறந்து போச்சா இல்ல பிறந்து இறந்து போச்சான்னு தெரியல. அந்த கஷ்டத்துல இருந்தே இன்னும் ஹீரோயின் மீண்டு வராம தான் இருப்பா. சோ அதெல்லாம் ஹீரோ புரிஞ்சுட்டு அவளுக்கு ஆறுதல் பண்ணபடியே அந்த இரவும் கடந்து போகுது. அடுத்த நாள் அவங்க ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த ஹாட் ஏர் பலூன் ட்ரிப்புக்கும் வந்துட்டாங்க. அந்த ஸ்பாட்டுக்கும் வந்து சேர்ந்துடுறாங்க. அந்த பலூனை ஆப்ரேட் பண்றது ஹாரின்ற ஒரு வயசான ஆளா தான் இருப்பாரு. இவங்க ரெண்டு பேத்தையும் ஜென்யூனா welcome பண்ணிட்டு இந்த ட்ரிப் எவ்வளவு சேஃப்டியா இருக்கும், நீங்க எந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது கரெக்டா அதே ட்ரிப்புக்கும் அந்த ஜூலியாவும் வந்துடுறா. ஹீரோ அவளை பார்த்த உடனே பயங்கரமா ஷாக் ஆயிடுறான். போச்சுடா, இங்கேயும் வந்துட்டாளா, இவளுக்கு என்னதான் வேணும், இவ யாரா இருக்குன்னு பயப்படுறான். ஏன்னா ஹீரோயின் வேற கூட இருக்கால. ஜூலியாவும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஹீரோ கிட்டையும் ஹீரோயின் கிட்டையும் இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிறா. ஹீரோக்கு இப்ப சுத்தமா மைண்ட் செட்டே போயிடுச்சு. எனக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கு, நம்ம இன்னைக்கு போக வேணாம், இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு பேசாம நாளைக்கு வரலாமான்னு ஒரு மாதிரி சமாளிக்கிறான். ஆனா ஹீரோயினுக்கு இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கனால அவனை கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறா. ஹீரோக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஜூலியாவும் அதுக்கு ஏத்த மாதிரி இந்த ட்ரிப் ரொம்ப நல்லா இருக்கும், ஏன் பயப்படுறீங்க, நான்லாம் ஏற்கனவே போயிருக்கேன் தெரியுமா அப்படின்னு அவளும் சொல்ல அந்த பெரியவரும் அதே தான் சொல்றாரு. ஹீரோக்கும் வேற வழியே தெரியல. ஏதோ ஒண்ணு பண்ண போறான்னு தெரிஞ்சு போச்சு. அந்த ட்ரிப்புக்கான டைமும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அந்த பெரியவரும் ஓகே எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா, இப்போ நம்ம பறக்க போறோம்னு சொல்லி அந்த பலூனை அப்படியே பறக்க வைக்கிறாரு. ஹீரோவும் அந்த வியூவை பாக்குற மாதிரி திரும்பி ஜூலியா கிட்ட எதுக்காக என்ன ஃபாலோ பண்ணிட்டே வர, உனக்கு என்னதான் வேணும், நான் என்ன கேட்க போறேன், இப்பவே நான் கேட்ட பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இந்த ட்ரிப்பை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போன்னு சொல்லிடுறா. இந்த பலூன் மேல போக போக அந்த அற்புதமான இயற்கையான காட்சியை பார்த்து எல்லாரும் வியந்து போறாங்க. முக்கியமா இதை பார்த்து சந்தோஷப்படுறதே நம்ம ஹீரோயின் மட்டும்தான். ஆனா ஹீரோக்கு அப்படி இல்லல்ல. ஜூலியா வேற ஒரு மாதிரியா இவனையே பார்த்துட்டு இருக்கா. இந்த டிஸ்டர்பன்ஸ்லயும் ஹீரோயின்ட்ட எதுவுமே காமிச்சிக்காத மாதிரி நடந்துக்கிறான். அந்த பெரியவருக்கும் வாக்கி டாக்கில ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. அதாவது கீழ இருந்து ஒரு டீம் இவங்களை மானிட்டர் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அவங்க தான் சொல்றாங்க, சில மைல் தூரத்துல ஒரு புயல் வந்துட்டு இருக்கு, அதை பார்த்து பயப்படாதீங்க, அது உங்க டைரக்ஷன்ல வராது, அதனால பேசஞ்சர்ஸ் எல்லாரும் பயப்படாம என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அந்த பலூன் இப்போ ரொம்ப ஹைட்டுக்கும் போயிருச்சு. என்னதான் சேஃபான ரைடா இருந்தாலும் ஜூலியா தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிக்கிறா. ஹீரோவை பார்த்து என்ன ஜாக், என்னை இப்போ ஞாபகம் வரலையா, என்னை எங்கேயும் பார்த்த மாதிரியே இல்லையான்னு ஹீரோயின் பக்கத்துல இருக்கும்போதே கேட்டுறா. அவனும் திரு திருன்னு முழிக்கிறான். ஹீரோயினும் திரும்பி அப்படியா, உங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க ஆமா நேத்து தான் பார்ல மீட் பண்ணிட்டோம், ஜாக் என்னை பத்தி உங்க ஒய்ஃபு கிட்ட சொல்லுங்கன்னு சொல்றா. அதுக்கு ஹீரோவும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி, மேடம் நானே உங்களை இன்னைக்கு தான் பாக்குறேன், ஒண்ணு இல்லை எமி, அவங்க வேற யாரோ நினைச்சிட்டு பேசிட்டு இருக்காங்க, நான் நேத்து பார்க்கே போகலன்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கான். இப்போ அந்த பெரியவரும், அட நீங்க பார்னு சொன்ன பிறகுதான்பா ஞாபகமே வருது, வாங்க எல்லாரும் ட்ரிங்க்ஸ் சாப்பிடலான்னு சொன்னதும் எல்லாரோட கவனமும் அந்த பக்கம் போயிருது. அந்த பெரியவரோட பெல்ட்ல ஒரு கத்தி வச்சிருப்பாரு. அந்த கத்தியும் ஜூலியா நோட் பண்ணிக்கிறா. அப்புறம் எல்லாருக்கும் ட்ரிங்க்ஸ் ஊத்தி கொடுக்குறாரு. ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு அவரோட கதையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இத்தனை வருஷமா நேவில ஒர்க் பண்ணேன், ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு சும்மா இருக்க முடியலப்பா, இத்தனை வருஷமா கடல்லே சுத்திட்டு இப்படி வானத்துல பறக்கிறது ரொம்ப பிடிச்சிருச்சு, அதான் இன்னைக்கு என் பேரனோட 5வது பிறந்த நாள் கூட அட்டன் பண்ணாம உங்களோட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜூலியாவுக்கும் லைட்டா போதை ஏறிச்சா என்னன்னு தெரியல. இந்த பெரியவர் சொல்றதை கேட்டு ஒரு மாதிரி சைக்கோத்தனமா சிரிக்கிறா. எல்லாரும் இவளே ஒரு மாதிரி பாக்குறாங்க. சரி ஏதோ ஃபன் பண்றான்னு நினைச்சிட்டு பெருசாவும் எடுத்துக்கல. ஜூலியா எங்களை போட்டோ எடுங்கன்னு சொல்லி எமி போனை கொடுக்குறா. ஹீரோக்கு மட்டும் போஸ்ட் கொடுக்கும்போது சிரிப்பே வரல. என்ன ஜாக் ஏதோ டென்ஷனாவே இருக்கீங்க, கொஞ்சம் சிரிங்கன்னு சொல்லி வெறுப்பேத்துறா. அந்த பெரியவரும் ஜூலியா பண்றதை பார்த்து ஏதோ டவுட் வருது. அந்த போட்டோ எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் இதுல யாருக்குமே தெரியாத மாதிரி பணத்தை கொடுக்க சொல்லி போன்ல வேற டைப் பண்ணி காட்டுறா. இதையுமே அந்த பெரியவர் நோட் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனா ஹீரோயின் தான் எதுவுமே கவனிக்கல. அந்த மலைகளை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்பா. ஜூலியா கேட்டதுக்கு ஹீரோ எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணாதனால இந்த தடவை டைரக்டாவே ஹீரோட்ட பேச ஆரம்பிச்சுட்டா. அந்த பணத்தை பத்தி தான் இன்டைரக்டா கேக்குறா. அதுக்கு ஹீரோவும் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி பதில் பேசுறான். அதை கேட்ட எமிக்கும் புதுசா இருக்கும். ஜாக் அந்த லேடிக்கு என்னதான் வேணும், வந்ததுல இருந்து பாக்குறேன் ஏதோ பேசிட்டு இருக்கா, நீயும் அதுக்கு ஏதோ பதில் சொல்லிட்டு இருக்க, இங்க என்னதான் நடக்குதுன்னு கேக்குறா. எமி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்த ஜூலியா தான் ஏதோ உளறிட்டு இருக்கா, அதெல்லாம் கண்டுக்காத. அதுக்கு ஜூலியாவும் என்னது உளறிட்டு இருக்கனா, நான் ஒன்னும் தெரியாமலாம் பேசல, எனக்கு உன்னை பத்தியும் தெரியும், உன் புருஷனை பத்தி தெரியும் அப்படின்னு சொன்னதும் எம்மிக்கும் கடுப்பாயிருது. ஓ அப்படியா, என் புருஷனை பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேக்குறா. அதுக்கு ஜூலியாவும் உன் குழந்தை இறந்து போச்சு தானே, உன் புருஷன் ஆபீஸ்ல பிரச்சனை தானே, இந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு வரதுக்கு தானே இந்த ட்ரிப்புக்கே வந்தீங்கன்னு சொன்னதும் எமிக்கு ஷாக் ஆயிடுது. ஜாக் இந்த லேடிக்கு எப்படி நம்ம பர்சனல் விஷயம்லாம் தெரியும், எப்படி எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறா, அப்போ நீ தான் சொன்னியான்னு கேக்குறா. ஹீரோவும் பதிலே பேச முடியாம நிக்கிறான். அவன்கிட்ட என்னமா கேக்குற, அவெல்லாம் உண்மையை சொல்ல மாட்டான், இப்ப நான் சொல்றேன் அப்படின்னு உன் புருஷனும் நானும் ஒன்னா இருக்கும்போது எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான். அவன் ஆபீஸ்ல கூட யாரோ ஒரு ஆள் சூசைட் பண்ணி செத்து போயிட்டாருல்ல, அந்த விஷயம் கூட எனக்கு தெரியும். இப்ப கூட ஹீரோயினால நம்பவே முடியல. இப்பவும் நம்பிக்கை வரலையா, உன் புருஷன் உடம்புல ஒரு பெரிய தழும்பு இருக்குல்ல, அது கூட எனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு பெரிய பிட்டா போட்டு விட்டுறா. அவ்வளவுதான், ஹீரோக்கு உசுரே இல்ல. செல்லம் இங்க பாரு, நான் உண்மையை சொல்லிடுறேன், இந்த லேடிக்கு நான் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்தது உண்மைதான், அவளோட கொஞ்ச நேரம் பேசுனதும் உண்மைதான், ஆனா என்னை பத்தியோ நம்ம பர்சனல் விஷயத்தை பத்தி நான் சொல்லவே இல்லையே, ஆனா அவளுக்கு இதை பத்தி எல்லாம் எப்படி தெரியும்னு எனக்கு தெரியல, இதெல்லாம் காரணமா வச்சுட்டு எந்த மாதிரி இன்டென்ஷன்ல என்ன பிளாக்மெயில் பண்றான்னு தெரியலன்னு சொன்னதும் ஹீரோயினுக்கு இப்போ ஹீரோ மேல கோவம் வந்துருது. அப்போ இவ்வளவு நேரம் நீயும் என்னை ஏமாத்திட்டு தான் இருந்தியா, நீ சொல்லாம தான் நம்ம பர்சனல் விஷயத்தை கூட கரெக்டா சொல்றாளா, இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு என்கிட்ட முன்னாடி சொல்லிருக்கணும்ல. ஐயோ பேபி அப்படிலாம் இல்லடி, அவ ஏதோ சோசியல் மீடியால பாத்துட்டு சொல்லிட்டு இருக்கா, சத்தியமா இப்படி எல்லாம் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா. நீ வேணா நல்லா யோசிச்சு பாரு, அன்னைக்கு ஹவாய் தீவுக்கு போனோம்ல, அங்க எடுத்த போட்டோஸை நான் சோசியல் மீடியால போட்டிருந்தேன், அதெல்லாம் பார்த்துட்டு தான் இவ சொல்லிட்டு இருக்கா. இப்படி இவங்க சண்டை போடுறத பார்த்துட்டு அந்த பெரியவரும், ஏப்பா நம்ம இங்க எந்த மாதிரி இடத்துல இருக்கிறோம், இப்ப எவ்வளவு உயரத்துல இருக்கிறோம், இப்போ இந்த சண்டையில தேவையா, உங்க சொந்த பிரச்சனையில கீழே போய் வச்சுக்கோங்க, இப்போ எதுவும் பேசாதீங்கன்னு சொல்றாரு. யோ நீ சும்மா இரியான்னு ஹீரோவும் அவரை பிடிச்சி திட்டி விட்டுறான். இப்படியே சண்டை பெருசாயிட்டே போக ஜூலியா டக்குன்னு பெரியவரோட கத்தியை எடுத்து மிரட்ட ஆரம்பிச்சிடறா. எனக்கு இப்பவே முடிவு தெரிஞ்சாகணும், இல்லைன்னா ஒருத்தனும் உசுரோட போக மாட்டீங்கன்னு பயங்கரமா மிரட்டிட்டு இருக்கா. உடனே பெரியவரும் வாக்கி டாக்கில கீழே இருக்கிற டீமுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. ஜூலியா அந்த வாக்கி டாக்கியோட ஒயரையும் கட் பண்ணி விட்டுறா. ஏமா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, ஏற்கனவே ரொம்ப உயரத்துக்கு போயிட்டு இருக்கோம், இதுக்கு மேல ஆக்சிஜன் இருக்காது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம கீழே போயே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த வெண்டோட கயிறை பிடிச்சி இழுக்க ஜூலியா அதையும் கட் பண்ணி விட்டுறா. இப்போ பாதி கயிறு அருந்ததால கீழே இறங்குறதும் கஷ்டம். ஹீரோயினும் எப்படியோ சமாதானம் பண்ண பாக்குறா. ஆனா ஜூலியாவும் பெரியவரை வேலை செய்ய விடாம தடுக்கவும் செய்யறா. இந்த கேப்ல ஹீரோவும் அவ கையில இருக்கிற கத்தியை புடுங்க ட்ரை பண்ணி எப்படியோ கீழே விழ வச்சிடறான். ஆனா அப்பவுமே அவ விடல. இன்னொரு ஷார்ப்பான பொருள் எடுத்து சண்டை போடும்போது சிலிண்டரோட ஓசும் கட் ஆயிருது. இப்படியே சண்டை பெருசாயிட்டே போக இதுல இன்னொரு கொடுமை என்ன நடக்குதுன்னா, மேல இருக்கிற பர்னரையும் டேமேஜ் பண்ணி விட்டுறாங்க. அந்த கேஸும் ஜூலியா மேல ஊத்தி நெருப்பு சும்மா தக தகன்னு பத்திக்குது. அந்த பெரியவர் தான் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த பெரியவர் நெருப்பையும் அணைச்சு விட்டுறாரு. நல்ல வேளை அந்த பலூனுக்கு ஒன்னும் ஆகல. அந்த பேஸ்கெட்ல மட்டும் லைட்டா தீ பிடிச்சிருக்கும், அதையும் அணைச்சிட்டாங்க. மத்தவங்களுக்குமே ஒன்னும் ஆகல. ஜூலியாக்கு மட்டும் தான் பயங்கரமா தீ காயம் போட்டிருக்கும். அந்த பலூனு புகை மண்டலமா இருக்க அது வேற மேல மேல போயிட்டே இருக்கும். அந்த பெரியவருக்கும் வேற வழி தெரியல. மனசை தைரியப்படுத்திட்டு எந்த ஒரு சேஃப்டியும் இல்லாம அப்படியே மெதுவா மேல ஏறி அந்த கயிறை பிடிச்சி இழுக்க ட்ரை பண்றாரு. ஓரளவுக்கு எட்டி பிடிச்சிடுறாரு. பலூன் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்க ஆரம்பிக்குது. ஆனா அவரால் ரொம்ப நேரம் எட்டி பிடிக்க முடியல. கயிறை விட்டதும் திரும்பவும் வெண்ட் க்ளோஸ் ஆயிருது. ஜூலியாவும் முடியாம தான் கிடக்குறா. திரும்பவும் என்ன நினைச்சான்னு தெரியல, பலூனை கீழே இறக்க கூடாதுன்னு சொல்லி அந்த பெரியவரை பிடிச்சி இழுத்ததும் அவரும் நில தடுமாறி ஸ்லிப் ஆகி அப்படி கீழே விழுந்துடுறாரு. பாவம் அந்த மனுஷன் அவ்வளவு உயரத்துல இருந்து கீழே விழுந்துடுறாரு. அப்படி விழுந்தா என்ன ஆகும்? மலைகளுக்கு இடையில ஒரு பெரிய பாறையில விழுந்து அப்படியே செதறி போயிடுறாரு. அடி பாவி, அவர் என்னடி தப்பு பண்ணாரு, இப்படி அநியாயமா கீழே தள்ளி கொலை பண்ணிட்டியே. இல்ல நான் வேணும்னே பண்ணல, கீழே தள்ளி விடணும்னு நினைக்கல, தெரியாம நடந்துருச்சு அப்படின்னு ஜூலியாவும் புலம்புறா. எது தெரியாம நடந்துருச்சா? நாங்க ரெண்டு பேரும் தான் எங்க கண்ணால பார்த்தோமே. இப்போ அந்த பலூனை ஓட்ட தெரிஞ்சது அந்த பெரியவர் மட்டும்தான். அவர் இல்லாம எப்படி கீழே இறங்க போறாங்கன்னு தெரியல. இதே பதட்டத்துல இருக்கும்போது அந்த பலூன் இருக்க இருக்க ரொம்ப ஹைட்டுக்கு போனதால எல்லாருக்கும் ஆக்சிஜன் இல்லாம மூச்சு திணற ஆரம்பிக்கிறாங்க. ஜூலியாவும் நல்லா குழஞ்சு மயக்கம் போட்டுட்டா. ஹீரோவாலையும் ஹீரோயினாலையும் முடியல தான். இருந்தாலும் இதுல ஹீரோயின் மட்டும் எப்படியாவது இந்த பலூனை கீழே இறக்கணும்னு யோசிச்சு அங்க பேக்ல இருந்த ஒரு பெல்ட்டையும் எடுத்துக்கிட்டு அந்த பெரியவர் பண்ண மாதிரியே எட்டி கைத்தை பிடிக்கலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. நம்ம ஹீரோவும் வேணாம் எமி, ரொம்ப ரிஸ்க், இப்படிலாம் பண்ணாதான்னு சொல்றான். ஆனா ஹீரோயின் கேட்கற மாதிரி தெரியல. அந்த கயிறை பிடிச்சாகணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அந்த பர்னர் மேலேயே ஏறி கயிறை பிடிக்கலான்னு போகும்போது அப்படியே அன்கான்சியஸ் ஆயிடுறா. அவ்வளவுதான், ஹீரோயின் விழுந்துருவான்னு நினைச்சா அதான் இல்ல, அந்த ரோப் மேலேயே தான் மயங்கி கிடக்குறா. கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லிப் ஆயிட்டே வரும்போது டக்குன்னு கான்சியஸ்க்கு வந்து கரெக்டான சமயத்துல ரோப்பை பிடிச்சி சேஃப் ஆயிடுறா. அப்புறம் அந்த வெண்ட் கயிறை எப்படியே இழுத்து பிடிச்சி அந்த பெல்ட்டோட கட்டி கீழே வந்து முடிச்சு போட்டுட்டு ஹீரோவை பார்த்தா அவனும் மயக்கம் போட்டு கிடக்குறான். இப்படியே விட்டா எல்லாரும் செத்துருவான்ட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த பலூனை கீழே இறக்கிட்டா. சாக் எழுந்திரு எழுந்திருன்னு தட்டி கூப்பிட்டதும் அவனும் கான்சியஸ்க்கு வந்துடுறான். ஆனா ஜூலியா மட்டும் எழுந்திருக்கல. எமி அவன் இன்னும் மயக்கத்திலே தான் இருக்கா, எழுந்தானா திரும்பவும் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்னு சொன்னதும், ஏன் அவன் எழுந்தா வேற ஏதாவது உண்மையை சொல்லிடுவாளான்னு பயப்படுறியா எமி? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, ஒரு சேஃப்டிக்காக தான் அவளை கட்டி போடுறேன்னு சொல்லிட்டு அவளோட கையவும் பேச முடியாத மாதிரி வாயவும் கட்டி போட்டுறான். கட்டி போட்டுட்டு இருக்கும்போதே ஜூலியாவும் கண் முழிச்சிடறா. அந்த பலூன் இப்போ ஒரு மலையை நோக்கி போயிட்டு இருக்கு. ஆனா யாரும் அதை பெருசா கண்டுக்கல. ஹீரோயின் வேற ஏற்கனவே கோவத்துல இருக்கனால, செல்லம் என்ன நம்ப மாட்டியா, அந்த ஜூலியா ஏதோ வாய்க்கு வந்தபடி சொல்லிட்டு இருக்கா, அதெல்லாம் கேட்டு கன்ஃபியூஸ் ஆகாத. இதோ நம்ம ஹவாயில போட்டோஸ் எடுத்தோம்ல, அந்த போட்டோஸ் வேணா காட்டுறேன், நீ வேணா பாரு. அந்த போட்டோலையும் அவன் வயித்துல இருக்கிற தழும்பு தெரியுது. அதை ஹீரோயின் காமிச்சு, பாத்தியா இந்த போட்டோஸை தான் நான் சோசியல் மீடியால போட்டிருந்தேன், அதை பார்த்துட்டு இவ பொய் சொல்லிட்டு இருக்கான்னு சொல்றான். அதெல்லாம் பார்த்தாலும் கூட ஹீரோயினுக்கு முழுசா நம்பிக்கை வரலதான். ஆனா ஹீரோவுக்கு முன்னாடி மட்டும் ஓரளவுக்கு கன்வின்ஸ் ஆன மாதிரி காமிச்சுக்கிறா. இப்படி பேசிட்டு இருக்கும்போது இப்போதான் எதிரில் வந்த மலையவே கவனிக்கிறாங்க. ஐயோ இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே, அந்த பர்னரும் வேலை செய்யாதே, அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வெயிட்டை குறைக்கலாம், அப்பதான் பலூன் இன்னும் மேல போகும்னு யோசிச்சு அங்க இருக்கிற சிலிண்டர் எல்லாத்தையும் தூக்கி போடலான்னு ஹீரோயின் சொல்றா. அதுக்கு ஹீரோவும் இவனையும் தூக்கி போடலாமா, இன்னும் வெயிட் குறையும்ல, யோ ஒழுங்கா இந்த பக்கமா வந்துரு, நான் சொல்றதை மட்டும் செய்யுன்னு ஹீரோயின் மிரட்டுறா. மொத்தமா 3 சிலிண்டர் இருக்கும், 2 மட்டும் தூக்கி போட்டு 1 மட்டும் வச்சுக்கிறாங்க. அப்பவுமே பலூன் மேல போற மாதிரி தெரியல, காத்தோட வேகத்துக்கு மலைக்கு நெருக்கமாவே போயிடுச்சு. இப்போ இடிக்கவும் போகுது. வேற வழி இல்லாம உசுர கையில புடிச்சுக்கிட்டு டைட்டா உட்காந்துக்கிறாங்க. அது போன வேகத்துல அப்படியே மலையில இடிச்சிருது. ஆனா பெருசா எந்த டேமேஜும் ஆகல. இருந்தாலும் காத்தோட வேகத்துக்கு அந்த பலூனு நிக்காம அந்த பாறைகளுக்கு மேலேயே உருண்டு போயிட்டே இருக்கும். அப்படி போகும்போது கரெக்டா ஒரு ஷார்ப்பான பாறையில மாட்டிக்குது. ஐயோ வசமா மாட்டிக்கிச்சு, இது மட்டும் கிழிஞ்சா அவ்வளவுதான், நம்ம செத்துருவோம்னு பதறாங்க. நல்ல வேளையா அந்த பலூனும் இடிச்சு நிக்காம காத்துலேயே நகர்றதால அந்த பாறையில மாட்டி ஒரு பெரிய ஓட்டையே போட்டு விட்டுருது. இவங்க நேரம் மலையை விட்டு விலகியும் போயிருச்சு. இப்போதான் பெருமூச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினும் இறக்கப்பட்டு ஜூலியாக்கு தண்ணி கொடுக்குறா. ஹீரோவுக்கு செம கடுப்பாகுது. ஜூலியாவை பார்த்து, எனக்கு தெரிஞ்சு நீ ஒருத்தி மட்டும் என்ன டார்கெட் பண்ற மாதிரி தெரியல, நீ எல்லாம் ஒரு குரூப்பா சேர்ந்துதான் வந்திருப்ப, உன் ஆளுங்களாம் எங்க அந்த ஹோட்டல்ல தான் தங்கி இருக்காங்களான்னு கேக்குறான். பதிலுக்கு ஜூலியாவும், இன்னும் எவ்வளவு நேரம் நீயும் நல்லவனாட்டம் நடிக்கிறேன்னு நானும் பாக்குறேன்டா அப்படின்னு கத்துறா. இவங்க கத்துறதை பார்த்து ஹீரோயினாலையும் பொறுத்துக்க முடியல. ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிறா. கொஞ்ச நேரம் பேசாம இருக்கீங்களா, நமக்கு இன்னொரு பிரச்சனை வந்துருச்சு, அங்க பாருங்கன்னு சொல்றா. இப்போ அந்த இடம் ஃபுல்லா பனி சூழ்ந்துருச்சு. மேகமூட்டத்துக்கு இடையில போயிட்டாங்க போல. பக்கத்துல இருக்கிற மலைகளும் தெரியல, கீழே இருக்கிற நிலப்பரப்பும் தெரியல. இப்ப என்ன பண்றது, பலூன் எந்த திசையில போகுதுன்னே தெரியலன்னு பாத்துட்டு இருக்க ஜூலியா பக்கத்துல ஒரு கத்தி கிடக்கிறத பாக்குறா. அதை யாருக்கும் தெரியாத மாதிரி நைஸா கையில எடுத்து வச்சுக்கிட்டு சைலண்டா கட்ட அவுக்க ஆரம்பிக்கிறா. இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தவ அவ எதுக்காக ஹீரோவை ஃபாலோ பண்ண வந்தான்ற உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறா. இந்த படத்தோட ஆரம்பத்துல ஹீரோட ஆபீஸ்ல ஒரு வயசான செக்யூரிட்டி இறந்து போயிருப்பாருல்ல, அவரோட பொண்ணு தான் இந்த ஜூலியா. என் அப்பா 40 வருஷமா அந்த கம்பெனில ஒர்க் பண்ணிருக்காரு, அந்த வருமானத்தை வச்சுதான் என்னை படிச்சு இவ்வளவு பெரிய ஆளாக்குனாரு. ஆனா நீ என்ன பண்ண, அடுத்தவங்க கஷ்டத்தை கூட பார்க்காம உன்னோட சுய லாபத்துக்காக நிறைய பேர் வேலையை விட்டு தூக்கிட்ட, என் அப்பாவுக்கு இருந்த வேலையும் பறிச்சுட்ட, உன்னாலதான்டா அவர் இறந்து போனாருன்னு சொல்லிக்கிட்டு கட்ட அவுத்துக்கிட்டு அவன் நெஞ்சிலே கத்தியில குத்திடுறா. இப்படி பண்ணுவான்னு யாருமே எதிர்பார்க்கல. ஹீரோ வலி வலி தாங்க முடியாம துடியா துடிக்கிறான். ஐயோ என் புருஷனை கொன்னுறாதுன்னு ஹீரோயினும் ஒரு பக்கம் தடுத்து நிப்பாட்டி அப்படியே ஜூலியாவை அந்த பக்கமா கூட்டிட்டு போய், ஜூலியா நீ சொல்றதெல்லாம் நான் நம்புறேன், தெரிஞ்சோ தெரியாமலோ எங்க சைட்ல இருந்து உனக்கு இழப்பு உண்டாயிருச்சு, பிளீஸ் எங்களை மன்னிச்சிருன்னு கெஞ்சி கேட்டு அந்த கத்தியை வாங்க ட்ரை பண்றா. ஜூலியாவும் கொஞ்சம் சமாதானமாகற மாதிரி தெரியுது. அவளுமே ஹீரோயின்ட்ட சாரி சொல்லி அந்த கத்தியை குடுக்கலான்னு போறப்போ அவ தலையிலே படார்னு ஒரு அடி விழுந்து பொத்துன்னு கீழே விழுகிறா. ஹீரோ தான் ஒரு சிலிண்டர் வச்சு அவ தலையில ஒரே போடா போட்டான். அடப்பாவி ஏன்டா அப்படி பண்ண? ஹீரோயினும் அவகிட்ட போய் ஜூலியா ஜூலியான்னு கூப்பிட்டு பாக்குறா. மூச்சு பேச்சே வரல. அவ்வளவுதான், ஜூலியா அந்த இடத்துலயே செத்து போயிடுறா.
டேய் அவன் நியாயத்தை கேட்டுதான்டா இத்தனையும் பண்ணிருக்கா, அதுக்குள்ள கொன்னே போட்டேன்னு கண்டபடி திட்டிட்டு அவளை பார்த்து ரொம்ப அழுகுறா. என்னதான் கோவப்பட்டாலும் புருஷனாச்சே, என்ன பண்ணி தொலைறதுன்னு அவனுக்கும் ரத்தப்போக்கு அதிகமா இருக்கனால ஒரு பேண்டேஜை போட்டு விட்டு உட்கார வச்சிடறா. கடவுளே இதுக்கு ஒரு முடிவே இல்லையான்னு புலம்பிட்டு இருக்கா. அந்த பலூனும் டேமேஜ் ஆனதால கொஞ்சம் கீழே தான் பறந்து போயிட்டு இருக்கோம். ஆனா அதுலயும் இன்னொரு பிரச்சனை வந்துருச்சு. அவங்க இன்னொரு மலைக்கு மேல மோத போறாங்க. பர்னர் வேலை செஞ்சாதானே மேல போக முடியும். கடைசியா ஒரே ஒரு சிலிண்டர் மட்டும் விட்டு வச்சிருப்பாங்கல்ல, அதை இப்ப யூஸ் பண்ண போறாங்க. அப்படி இப்படின்னு ஓசை கனெக்ட் பண்ணி லைட்டரை வச்சு எரிய வச்சிடறாங்க. ஆனா காத்தோட வேகம் அதிகமா இருக்கனாலையும் பலூன் டேமேஜா இருக்கனாலையும் சீக்கிரமா மேல போக மாட்டேங்குது. அந்த மலையை தாண்டி போறதும் இப்போ சாத்தியமே இல்லாத விஷயமா இருக்கும். திரும்பவும் வெயிட்டை குறைக்க பாக்குறாங்க. அந்த அளவுக்கு பொருட்களும் இல்ல. திரும்பவும் ஹீரோ சொல்றான், எமி இந்த ஜூலியா தான் செத்துட்டால, பேசாம அவளை தூக்கி போட்டுடலாமான்னு சொல்றான். ஆனா ஹீரோயின் அவன் பேசுறத காதுலயே வாங்கிக்கல. ஒரு பேக்கை தூக்கி கீழே போடும்போது ஒரு விஷயத்த நோட் பண்றா. பேக்குள்ள இருந்த பேப்பர் மட்டும் குறிப்பிட்ட திசையை நோக்கி பறந்து போகுது. அப்படின்னா காத்து அந்த திசையில போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஜாக் நம்ம ஹைட்டா போக கூடாது, அங்க பாரு அந்த பேப்பர் அந்த பக்கமா பறந்து போகுது, இன்னும் கொஞ்சம் கீழே போனா அந்த காத்தோட டைரக்ஷன்லயே போயிடலாம். எமி நம்ம ஏற்கனவே இந்த மலையை நெருங்கிட்டோம், இது ஒர்க் அவுட் ஆகுமா? கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும், சீக்கிரமா கீழே இறக்குன்னு அந்த பலூனை கீழே இறக்குறாங்க. காத்தோட டைரக்ஷனையும் புடிச்சிட்டாங்க. அந்த மலைக்கிட்டையும் நெருக்கமாவும் போயிட்டாங்க. கிட்டத்தட்ட இடிக்கிற மாதிரி போகும்போது கரெக்டா அந்த காத்தும் மலையை சுத்தி தள்ளிட்டு போய் அவங்க உயிரை காப்பாத்திருச்சு. இப்படியே வானத்துக்கும் மலைகளுக்கும் இடையில மாட்டிக்கிட்டு கீழேயும் இறங்க முடியாம தவிக்கிறாங்க. இதுல புருஷனோட பிரச்சனை வர தலைக்கு மேல போயிருச்சு. இதுக்கு மேலயும் எம்மியால கண்ட்ரோலும் பண்ண முடியல, கேட்காமலும் இருக்க முடியல. எல்லா பிரச்சனையும் உன்னாலதான்டா, நீ மட்டும் அவளுக்கு ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்காம இருந்தா அவ இங்க வந்திருப்பாளா? இவ்வளவு பிரச்சனையும் நடந்திருக்குமா? எமி நீ புரிஞ்சுதான் பேசுறியா? அவ எந்த நோக்கத்துல என்ன டார்கெட் பண்ணான்னு உனக்கு தெரியும்ல? ஆமா நல்லாவே தெரியும், நம்ம பர்சனல் விஷயத்தை தான் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காளே, அதுக்கு போய் அவளை கொன்னே போட்டியாடா பாவி அப்படின்றா. செல்லம் எல்லாம் நம்ம சேஃப்டிக்காக தாண்டி பண்ணேன், அப்பவும் ஏண்டி திட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சடனா ஹீரோயின் நிக்கிற இடம் உடஞ்சி அப்படியே உள்ள விழுந்துடுறா. ஹீரோவும் உடனே ஹெல்ப் பண்ணாம பாத்துட்டு சும்மாவே நிக்கிறான். ஜாக் என்ன பாத்துட்டே இருக்க, காப்பாத்துன்னு சொன்ன பிறகுதான் கையவே கொடுக்குறான். அந்த பேஸ்கெட்ல எப்படி ஓட்ட விழுந்துச்சுன்னா ஆல்ரெடி ஜூலியா மேல நெருப்பு பட்டு தக தகன்னு எரிஞ்சிருக்கும்ல, அப்பதான் அந்த குறிப்பிட்ட இடமும் வீக் ஆயிருக்கும். அதுல தெரியாம காலை வச்சதாலதான் கீழே விலக பார்த்தா. ஆனா ஹீரோ எப்படியோ கஷ்டப்பட்டு பெல்ட்டை யூஸ் பண்ணி ஹீரோயினை காப்பாத்திடுறான். அவ மேல வந்த உடனே கொஞ்சம் விட்டு இருந்தா கீழே விழுந்து செத்தே போயிருப்பேன், ஏன்டா பாத்துட்டு சும்மாவே நின்னுட்டு இருந்த, உடனே ஹெல்ப் பண்ணிருக்கலாம்ல, அப்படியே விட்டுறலான்னு பாத்தியா? எமி நான் உனக்கு எத்தனை தடவை சொல்றது, பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு கீழே விழுந்துட்டேன், நான் ஷாக்ல நின்னுட்டு இருந்தேன், அவ்வளவு சீக்கிரம் உன்னை சாக விட்டுருவனா? இப்போ வரைக்கும் நான் தப்பாவே தானே புரிஞ்சிட்டு இருக்கேன், நீ வேணும்டி, நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லி எவ்வளவு புரிய வைக்க ட்ரை பண்றான். ஆனா அவ கன்வின்ஸ் ஆகுற மாதிரியே தெரியல. ஏன்னா இப்பதான் டவுட் இன்னமும் அதிகமாகுது. அந்த டயர்ட்லயே கொஞ்ச நேரம் உட்காந்துடுறாங்க. காலையில ஆரம்பிச்ச ரைடு இப்போ சாயந்தரமே ஆக போகுது. இப்போ வரைக்கும் உயிரை கையில புடிச்சிட்டு வானத்திலே பறந்துட்டு இருக்கையில இன்னொரு பிரச்சனையும் வருது.
அதுவும் மிகப்பெரிய பிரச்சனையா வந்துட்டு இருக்கு. ஒரு படு பயங்கரமான புயல் இவங்களை நோக்கி வந்துட்டு இருக்கும். அந்த பலூனும் ஓட்டையா இருக்கனால அடிக்கிற காத்துக்கு வேகமா தள்ளிட்டு போகுது. அந்த ஃபோர்ஸுக்கும் ஹைட்டாவும் ஏத்த முடியல, கீழேயும் இறங்க முடியாது. ஏன்னா சரியான நிலப்பரப்பும் கிடையாது. காத்து அடிக்கிற ஃபோர்ஸுக்கு ஏற்கனவே கிழிஞ்ச பலூனு இன்னும் கிழிஞ்சிட்டே போகுது. வேற வழியே இல்ல, எப்படியாவது அதை சரி பண்ணா மட்டும்தான் இந்த மலைகளை கடந்து போக முடியும், இந்த புயல்ல இருந்து தப்பிக்க முடியும். அதனால ஹீரோயின் தைரியத்தை வர வச்சுட்டு சேஃப்டிக்கு இடுப்புல ஒரு பெல்ட்டை கட்டிக்கிட்டு ஹீரோவோட உதவியால மேல ஏறிடுறா. அந்த கிழிஞ்ச இடத்துக்கும் வந்து சேர்ந்துடுறா. அந்த கிழிஞ்ச பீஸை பிடிக்கவே முடியல. அது காத்துக்கு ரிட்டர்ன் வந்து இவன் மேலே அடிச்சு கீழே தள்ளி விட்டுருது. ஸ்லிப் ஆனாலும் சமாளிச்சு எப்படியோ அதை இழுத்து பிடிச்சி அந்த பெல்ட்டோட கட்டி போட்டதும் இப்போ கொஞ்சம் ஸ்டேபிள் ஆயிருச்சு. இருந்தாலும் கீழே போற வேகம் மட்டும் குறைஞ்ச மாதிரி தெரியல. அது கீழே போயிட்டே தான் இருக்கும். அதுவும் இன்னொரு மலையை நோக்கி போயிட்டு இருக்கும். அப்படியே முட்டி மோதி போராடி பர்னர் ஆன் பண்ணதும் அந்த காத்து மலையிலையும் ஃபுல் ஸ்பீட்ல மலை மேல போக ஆரம்பிக்குது. அந்த மலையோட எட்ஜையும் நெருங்கிட்டாங்க. ஜஸ்ட் மிஸ்ல அந்த மலையோட எட்ஜில் பட்டு பயங்கரமா ஷேக் ஆனாலும் நூல் இலையில உயிர் பொழைச்சிடுறாங்க. அந்த புயல்ல இருந்தும் தப்பிச்சிடுறாங்க. அவ்வளவுதான்பா, எல்லாம் முடிஞ்சது, இனிமேல் ஹீரோ ஹீரோயினும் தப்பிச்சிருவாங்கன்னு நினைச்சா அதுதாங்க இல்ல. இப்பதான் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டை காட்ட போறாங்க. ஜூலியா சொன்னதெல்லாம் ஹீரோயின் மனசுல ஓடிட்டே தான் இருக்கும். அது எப்படி ஜூலியா நம்மளை பத்தி எல்லா விஷயத்தையும் சொன்னா, அவ பேச்சுல ஒரு உண்மை தெரியுதேன்னு யோசிக்கிறா. அதை யோசிக்கும் போது இன்னொரு விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறா. அதுவும் ஹீரோ என்ன பண்ணிருப்பானா, அவனுக்காகவே ஸ்பெஷலான சாக்ஸை வாங்கியிருப்பான். அதான் காலில் போடுற சாக்ஸ் இருக்குல்ல, அதை இனிஷியல் போட்ட மாதிரி இத்தாலியில ஆர்டர் கொடுத்து வாங்கியிருப்பான். அந்த விஷயம் ஹீரோயினுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி ஜூலியா கூட சண்டை போடும்போது ஜூலியா அந்த விஷயத்த கரெக்டா மென்ஷன் பண்ணிருப்பா. அதை வச்சுதான் இப்போ ஒரு கேள்வி கேட்கறா. ஜாக், நீ எப்பவும் வீட்டுக்கு வந்தா தானே ஷூவை கழட்டுவ, பப்ளிக் பிளேஸ்லயோ இல்ல பார்லயோ ஷூ கழட்ட மாட்டியே, எப்படி உன்னோட சாக்ஸ்ல இருக்கிற இனிஷியல் லெட்டர் ஜூலியாக்கு தெரியும்? எமி, ஏன் இப்படி சந்தேகத்துக்கு மேல சந்தேகப்பட்டுட்டே இருப்ப? உனக்கு எத்தனை தடவை சொல்றது, இதுக்கு மேல ஆதாரம் காட்டினாதான் நம்புவியா? ஆமா, உன் மேல சுத்தமா நம்பிக்கையே போயிருச்சு, எனக்கு கண்டிப்பா ஆதாரம் வேணும். ஏன்னா இந்த பிரச்சனையால 2 பேரும் செத்து போயிட்டாங்க. முதல்ல ஜூலியாவோட போனை பாக்குறேன், அதுல பார்த்துட்டு தெரிஞ்சிடும்லன்ட்டு ஜூலியா கிட்ட தேடுறான். ஆனா அவளோட போனை காணோம். அது ஹீரோ கால் கிட்ட தான் கிடக்கும். ஹீரோயின் பாக்குறாளா இல்லையான்னு பார்த்துட்டு அவ பார்க்காத சமயம் அந்த பாஸ்கெட்ல ஒரு ஓட்டை இருக்கும்ல, அந்த ஓட்டை வழியா அவளுக்கு தெரியாம அந்த போனை தள்ளி விட்டுறான். அப்படின்னா இவன் மேலையும் ஏதோ தப்பு இருக்குன்னு நமக்கு புரிஞ்சு போச்சு. ஹீரோயினும் அதை கவனிக்கல. அவளோட போனை தானே காணோம், சரி உன்னோட போனையாவது குடுன்னு சொல்லி அவனோட போனை வாங்கி செக் பண்றா. அதுல ஜூலியா பிளாக்மெயில் பண்ண மெசேஜ் மட்டும் தான் இருக்கும். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தாதான் தெரியுது ஒரு வீடியோ ஃபைல் வந்திருக்கும். அந்த விஷயம் மட்டும் ஹீரோ பார்க்காம இருப்பான். ஏன்னா ஜூலியாவோட இம்சை தாங்க முடியாம மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான்ல, அந்த சமயத்திலேயே அந்த வீடியோ அனுப்பியிருப்பா போல, அதை பார்க்காம இருந்திருப்பான். ஆனா இப்போ ஹீரோயினோட கண்ணில் பட்டுருச்சு. அந்த வீடியோவை ஆன் பண்ணி பார்த்த பிறகுதான் தெரியுது அந்த ஜூலியா இன்னொரு பயங்கரமான விஷயத்த பண்ணி வச்சிருப்பா. அதுல ஜூலியாவும் ஹீரோவும் உண்மையாவே ஒன்னாதான் இருந்திருப்பாங்க. அந்த சமயத்துல ஜூலியா என்ன பண்ணிருப்பானா, ஹீரோக்கு தெரியாம அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பா. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது நிறைய விஷயங்களை பேசியிருப்பாங்க. அப்போ அதுல அவ அப்பாவை பத்தியும் ஹீரோ கேவலமா பேசியிருப்பான். இந்த மாதிரி ஆபீஸ்ல ஒருத்தர் செத்து போயிட்டாரு, அந்த ஆள் முட்டாள்தனமா செத்து போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும், பொழைக்க தெரியாத ஆளா இருப்பான் போல, எப்படி இத்தனை வருஷம் குடும்பத்தை நடத்தினானோ தெரியல அப்படின்னு அசிங்க அசிங்கமா பேசி விட்டுறான். ஜூலியாவோட அப்பா பத்தி தானே பேசுறான். அவளுக்கும் பயங்கரமா கடுப்பாகுது. இருந்தாலும் எவிடன்ஸ்க்காகவே அவ ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அவன் கூட அந்த ராத்திரியும் கழிக்கிறா. அதை பார்த்த ஹீரோயினுக்கு மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அப்படியே மன வேதனையில அழுக ஆரம்பிக்கிறா. உன்னை நான் எப்படிலாம் நம்பினேன், நீ என்னை எப்படிலாம் ஏமாத்திட்ட, ஒரு தப்பை மறைக்கிறதுக்கு எத்தனை பொய் சொன்ன, எவ்வளவு தூரம் என்னை ஏமாத்த பார்த்த, அதான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இல்ல, ஏன் இவ்வளவு பேசிட்டு இருக்க, இப்ப சந்தோஷமா, இப்ப என்ன பண்ணலான்னு இருக்கேன்னு ஒரு டைப்பா பேச ஆரம்பிக்கிறான். ஹீரோயினும் நான் உன்னை எவ்வளவு லவ் பண்ணேன் தெரியுமா, இப்படி ஒரு கேவலமான ஆளா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சது, நான் உன்னை டைவர்ஸ் பண்ண போறேன். என்னது டைவர்ஸ் பண்ண போறியா? எமி நல்லா யோசிச்சுக்கோ, இவ்வளோ பெரிய ஆடம்பரமான வாழ்க்கையை விட்டு போக போறியா? அப்படியே போனாலும் என்ன பண்ணுவ? நான் எல்லாம் உன்னால சமாளிக்க முடியுமா? ஏண்டி நீயே ஒரு ஸ்கூல் டீச்சர் தானே, அந்த சம்பளத்தை வச்சு எவ்வளவு நாள் வாழ்ந்துருவ? அவ வேலையை பத்தியும் கேவலமா பேசுறான். இப்பதான்டா அவன் சுயரூபம் என்னன்னு தெரியுது. கேவலம், உன் பணத்துக்காக உன் கூட இருக்குன்னு நினைச்சியா? என் பக்கத்துல வராத, பின்னாடி போன்னு சொல்லி தள்ளி விட்டதுல அவனும் கரெக்டா அதே ஓட்டைக்குள்ள போய் விழுந்துடுறான். அவன் ஷோல்டர்ல அடிபட்டிருக்கனால மேலையும் ஏற முடியல. ஹீரோயின் காப்பாத்தலாமா வேண்டாமான்னு ரெண்டு மனசா இருக்கா. அவன் பேலன்ஸ் மிஸ் ஆகி இப்போ கீழே இருக்கிற பெல்ட்டை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கான். என்னை விட்டுறாத எம்மி, காப்பாத்து காப்பாத்துன்னு கெஞ்சுறான், கதறான். ஆனா ஹீரோயின் டக்குன்னு பின்னாடி போயிட்டு யோசிக்கிறா, நீயே என்ன விட்டுட்ட, இனிமேல் நீ உயிரோட இருந்தா என்ன செத்தா என்ன. அதனால என்ன பண்றானா, ஜூலியாவோட டெட் பாடியவும் அதே ஓட்ட வழியா கொண்டு போய் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே எனக்கு துரோகம் பண்ணீங்க, இவளோட சேர்ந்து செத்து போன்னு சொல்லி அப்படியே அவன் மேலே தள்ளி விட்டுறான். அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சது. ஜூலியா ஹீரோ மேல விழுந்து ஹீரோவும் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து செத்துறான். என்னதான் ஜூலியா பக்கம் ஒரு நியாயம் இருந்தாலும் ஹீரோவை பழி வாங்கணும்னு யோசிச்சு அவனை செடியூஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ணது ரொம்ப தப்பு தானே. அதுக்கு ஹீரோவும் அக்செப்ட் பண்ணிட்டான் பாத்தீங்களா, அது அதை விட மிகப்பெரிய தப்பு தானே. அந்த கர்மாவும் சும்மா விடாது இல்ல. இதுல ஒரு பாவமும் அறியாத செக்யூரிட்டியும் ஹீரோயினும் அப்புறம் அந்த பலூன் ஓட்டின பெரியவர் இவங்களாம் தான் பாதிக்கப்பட்டாங்க. அந்த பலூனும் இப்ப நிலமட்டத்துக்கு நெருங்கிருச்சு. நல்லபடியா தரைக்கு வந்து சேர்ந்துடுறா. உயிர் பொழைச்சிட்டான்றதை தாண்டி உசுரா நினைச்ச ஹீரோவோட நினைப்பு இருக்கக்கூடாதுன்னு அவனை எரிக்கிற மாதிரி நினைச்சு அந்த பலூனை மொத்தமா எரிச்சு விட்டு ரொம்ப மன வேதனையோட அந்த இடத்த விட்டு கிளம்புறா. இந்த படம் ஒரு சேட் எண்டிங்கா இருந்தாலும் இந்த கதையை வச்சு கடைசியா ஒரு மெசேஜை சொல்லிக்கிறேன். ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, யாரும் யாருக்குமே துரோகம் மட்டும் பண்ணிடாதீங்க. அந்த கர்மா உங்களை சும்மாவே விடாது. அது உங்களை பாதிக்கிறது மட்டும் இல்லாம உங்க கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து பாதிக்கும் அப்படின்றத இந்த வீடியோ மூலமா நான் உங்களுக்கு சொல்ல நினைச்சேன். அதையும் சொல்லிட்டேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Stay tune, bye bye.